அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இரட்சகரும் மனித மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் வாழ்த்துக்கள். இன்று நாம் பார்க்க போகும் வசனம் அப்போஸ்தலர் இருபது இருபத்தி நான்கு. ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன், என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடே முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். நம்மளுடைய இந்த வாழ்க்கையில் நாம் எத்தனையோ மன கஷ்டங்களையும் மன போராட்டங்களையும் சந்திச்சிருப்போம். சில மனிதர்கள்னால, சில நெகட்டிவ் எனர்ஜி கொண்ட மனிதர்கள்னாலையும், அந்த மனிதர்கள் நம் வாழ்க்கையில் நம்மை பல வகைகளில் ஏமாற்றி அவர்களுடைய சொந்த சுயலாபத்திற்காக ஏமாற்றி விட்டு துரோகம் செய்து சென்ற மனிதர்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையிலும் அது போல தான் நடந்தது. ஒரு நார்சிஸ்ட்னு சொல்லக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி கொண்ட ஒரு ஃபேமிலியில் நான் திருமணம் செய்த இடத்துலையும் கூட மிக மிக துன்பங்கள், அவங்க அனைத்திலும் என்னை ஏமா என்னை ஏமாற்றி தேவனுடைய பிள்ளை கிறிஸ்தவர்களையும் கர்த்தரை குறித்தும் அவர்கள் சொன்னது கிறிஸ்தவர்கள் என்றால் கேவலம் அப்படி என்றெல்லாம் சொல்லக்கூடிய மனிதர்களாக இருந்தார்கள். கர்த்தரை குறித்து நான் அவர்களிடம் சொல்ல வேண்டும் என்று நினைக்கும் பொழுதும் கூட சொல்லும் பொழுது அவர்கள் சொன்னது, அதெல்லாம் சும்மா நம்பிக்கை தானே, உங்கள் கடவுள் உங்களுக்கு என்ன செஞ்சாங்க இப்படின்னு சொல்லி பல துன்பங்களை கொடுத்து அவர்கள் முழுவதுமாக விக்கிரகமும் விக்கிரகத்தின் பூசாரி குடும்பமுமாக இருந்தார்கள். நான் கர்த்தரிடத்தில் தொடர்ந்து அதற்காக ரொம்ப ஜெபம் செய்தும் கூட நான் செய்த தவறு என்னன்னா, புறஜாதியில் உடன்படிக்கை செய்தது, விக்கிரக வழியில் என்னை விக்கிரக வழியில் வர வேண்டும் என்று முழுவதுமாக கட்டாயப்படுத்தினார்கள். அதற்கு அடிமையாக வைக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனாலும் நான் கர்த்தர் மீது வைத்த பக்தி வைராக்கியத்தின் நான் விக்கிரகத்தின் வழியில் வர முடியாது என்று சொல்லி, அதனால் நான் பிரிந்தாலும் சரி, என்னை விட்டு மனைவியானவர் பிரிந்தாலும் சரி என்று சொல்லி நான் வைராக்கியமாக கர்த்தருக்காக நான் வந்துட்டேன். அப்பொழுது இப்பொழுது தனியாக தனித்திருக்கிறோம், இருவருக்கும் விவாகரத்தாகிவிட்டது. இதுபோல சில மனிதர்கள் சுயநலத்திற்காக பயன்படுத்தக்கூடிய மனிதர்களோ இல்லை சாத்தான் ஏவக்கூடிய மனிதர்களாலும் கூட நீங்கள் பல துன்பங்களுக்கு ஆளாகி இருக்கலாம்.
பல அசுத்தாவிகளின் பிடியிலும் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கலாம். ஆனாலும் இந்த வசனத்தில் சொன்னது போல நானும் ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன், என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். நான் என்ன நடந்தாலும் சரி, நான் கர்த்தருக்காக தான் நிற்பேன்னு சொல்லி வந்தேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தாக முடி முடிக்கணும்னு வந்து நினைக்கிறதும் கர்த்தருக்காக இருக்கிறது மட்டும்தான். தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். ஆனாலும் கர்த்தர் வந்து அவர்களையும் மாற்றுவார், அந்த விக்கிரக கூட்டத்தையும் மாற்றி ரட்சிப்பார் என்று கர்த்தர் உள்ள ஒரு நிமிடமும் நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன். இந்த வசனத்தை கொண்டு கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. எதை குறித்தும் கவலை கொள்ளாதீர்கள். கர்த்தர் சகலத்தையும் பார்த்து கொள்ளுவார். ஆமேன்.